ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து சிம்பிளான vlog தான். நமக்கு வந்து பர்த்டேக்கு வந்து எப்படியெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து காணிப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து எனக்கு வீடியோலாம் எடுக்க முடியலை. ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன், அதை மட்டும் காணிக்கிறேன்.
ஹாய், நமக்கு வந்து பர்த்டே பர்த்டேன்னு பர்த்டே ஆயாச்சு. பர்த்டே கழிஞ்சு இன்னைக்கு நாலு நாள் ஆகுது. இன்னைக்கு வந்து நாலு நாள் ஆகுது. இன்னைக்கு தான் நாங்கள் எல்லா தடவையுமே அப்படிதான், ஹஸ்பண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே செய்வோம். இன்னைக்கு வந்து சிக்கன் ஃப்ரை, அதுக்கப்புறமா நெய்ச்சோறு, அதுக்கப்புறமா கிரேவி, வேறு எதுவுமே வைக்கல. ஏன்னா நமக்கு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு டைம் இல்லை. அதனால இவங்களுக்கு சிக்கன் ஃப்ரை இருந்தாலே நல்லா ஹாப்பி தான். அந்த மாதிரி சிக்கன் ஃப்ரையும் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இனி இடத்துல நானும் சாப்பிடணும். இதுதான் நம்ம வந்து பர்த்டே ஃபீஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
பர்த்டே வந்தால் எல்லா நாளுமே நான் எல்லா பர்த்டேக்குமே எல்லாருடைய பர்த்டேக்குமே நான் பிரியாணி தான் செய்வேன். அதுவும் தம் பிரியாணி செய்வேன். இந்த தடவை வந்து நெய்ச்சோறு ரெண்டு தடவை செய்தேன். ஆனால் அந்த நேரம் ஹஸ்பண்ட் இல்லை. சரி அவங்களுக்கும் கண்டிப்பாக செய்து கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தேங்காய் பாலில் செய்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இவ்வளோ தான் அந்த பர்த்டே ஃபீஸ்ட்டு. அதாவது சிம்பிள். அன்றைக்கி சண்டே நாங்கள் செலிப்ரேட் பண்ணதுனால பெரிய அளவு பண்ணவும் முடியலை. நமக்கு வந்து ஸ்வீட் அங்கேருந்தே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து கொடுக்கவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்தோம், ரொம்ப கொடுக்கவும் இல்லை. பிள்ளைங்களே எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க, அந்த மாதிரி இருந்தது. இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில் வந்து ஃபெமி இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து எக்ஸாம். சரி நமக்கு வந்து இட்லிக்கு மாவெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வாஷிங் மிஷினில் கொஞ்சம் துணி போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் காலையிலேயே நடந்துக்கிட்டு இட்லி செய்து கொஞ்சம் நாளாயிட்டு. என்ன இடையில வந்து ஆப்பம் சாரி ஆப்பம் உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரிலாம் நடமாடினதுனால, பிரியாணி அந்த மாதிரிலாம் நடமாடினதுனால இட்லிக்கு வந்து மறந்து அப்படியே இருந்துக்கிட்டே. அதுக்கப்புறமா ஒரு நாள் உப்புமா செய்தேன். இந்த மாதிரிலாம் இருந்தது. சரி இன்றைக்கி வந்து இட்லிக்கு செய்திடலாம் அப்படின்ட்டு இட்லி வந்து எப்போவுமே மாவு அரைக்கப்போ இட்லிக்கும் தோசைக்கும் சேர்த்து அரைச்சாலும் ஃபஸ்ட்டு இட்லி மாவு இன்றைக்கி ஆட்டி வச்சுருக்கோன்னா நாளை இட்லி செய்யணும். அதுக்கு அடுத்த நாள் இட்லி செய்தீங்க அப்படின்னா நல்லா வரும். அந்த மாதிரி இட்லி செய்தேன். அதுக்கப்புறமா பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டதுக்கப்புறமா சிம்பிளாக வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் ஒன்று பண்ணிக்கிட்டு சரி நம்ம vlog இன்றைக்கி எடுத்துடலாம் அப்படின்னுக்கிட்டு. ஏன்னா நிறைய நாள் ஆயிட்டு vlog எடுத்து எடுக்கணுமா எடுக்கண்டாமா ஒரே ஒரே போர் அடிக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரி என்ன இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது போடலாம் அப்படிங்கிறதுக்காக சரி இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்த்தேன். மீன் ஃப்ரிட்ஜில் இருக்குது, மீன் கழுவுறதுக்கு முன்னாடி சரி நம்ம ஒரு அவியல் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக. அவியலுக்கு வந்து கொஞ்சம் காய்கறிலாம் இல்லை. இப்போ வந்து உருளைக்கிழங்கெல்லாம் வாங்கவே மாட்டேன். உருளைக்கிழங்குக்கு பதிலாக நம்ம இந்த அது என்ன சக்கை கொட்டை இருக்குல்ல, சக்கை கொட்டை யூஸ் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி அது எடுத்து வச்சேன் ஃப்ரிட்ஜில் இருந்து. ஆனால் வந்து அதை சேர்க்கல, சாதாரண அவியெல்லாம் ஒன்று வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மாமனார் வேறு சாப்பிட வருவார். மாமனார் வந்து இன்றைக்கி எனக்கு வந்து சாப்பாடு வேண்டாம், மதியானம் கஞ்சி போதும் அப்படின்னு வந்தார். நான் பெட்டு பெட்டுன்னு அவியல் வைக்கேன், அவியல் வச்சுட்டு இனி ஒரு ரசம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருந்தேன். ஆனால் டகார்னி ஒரு பன்னிரெண்டரைக்கே வந்துட்டு எனக்கு சாப்பாடு ஒன்றும் வேண்டாம், எனக்கு கஞ்சி கொஞ்சம் போதும், கொஞ்சம் ஃபீவர் போல் இருக்குது அப்படின்னாரு. சரி ஓகே, நம்ம வந்து உடனே எனக்கு ஹாப்பி ஆகிட்டு என்னென்னா ஒரு கஞ்சி போதுமா, அப்போ நமக்கு அவியலை வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துடலாமா, ரசம் வைக்கட்டாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வேலையை நல்ல வாய்ஸ் கொடுக்கப்ப நல்ல தூக்கம் தூக்கமாக வருது, கொட்டாய் கொட்டாயாக வருது. சரி ஓகே, அதனால நம்ம வந்து அவியலை மட்டும் வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே வந்து தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா இது வரையிலே ஒரு அடி ரெண்டு அடியில் எனக்கு வந்து தேங்காய் பலராது, நிறைய டைம் எடுக்கும். ஏழு எட்டு பத்து கூட எனக்கு எடுக்கும். ஆனால் இன்றைக்கி ரெண்டு அடியிலே வந்துட்டு அது நல்லா ஹாப்பி ஆயிட்டு. அவியலுக்கு ஆஸ் யூஷுவல் நான் சொன்னது போல தான் நம்ம வந்து கடாயில் வச்சு வேக வச்சிட வேண்டியதுதான். இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகு, ஆனியன். நான் வந்து இன்றைக்கி ஜீரகம் சேர்க்கலை, பூண்டு சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆனியன் வந்து இந்த மாதிரி தொலியெல்லாம் ரிமூவ் செய்து வச்சுருந்தோம் அப்படின்னா செம்ம ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் பெரிய ஆர்வ கோளாறுல ஒரே மிக்ஸி ஜார்லேயே அரைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன், அரைக்க முடியல. அதுக்கப்புறமா சரி ரெண்டாட்டு அரைச்சிட்டேன்னு அதுக்கப்புறமா ரெண்டாட்டு அரைச்சேன். லைட்டாக சதைச்சி தான் எடுக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னா பல வருஷங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலவங்களுக்கு அது இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மாமனார் பிரச்சனை மாமியார் பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்மளாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மா அது பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்குது. மருமக தான் நமக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும்போது யாருக்கு வரும், மாமனார் மாமியார் யாருக்குனாலும் சரிதான், எல்லாமே இனி மருமக தான், இனி மக்கமாரெல்லாம் பார்த்து அவங்களெல்லாம் நினச்சிட்டு இருந்தால் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு ஒரு தாட்டு வந்துட்டு அப்படின்னா அந்த ஃபேமிலி நல்லா தான் இருக்கும், அந்த குடும்பம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வரக்கூடிய மருமகளும் நம்ம மகனுக்கு ஒய்ஃபு, அவள் தான் நம்மளை வச்சு பார்க்கணும். நாளைக்கு அவளுக்கு ஒன்றுனா நம்ம பார்க்கணும், நமக்கு ஒன்றுனா அவள் பார்க்கணும். அந்த மாதிரி தாட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த லைஃப் நல்லா தான் இருக்கும். அப்படி தான் இப்போ என் மாமனாருக்கு வந்திருக்கு. மகளும் வேண்டாம், மகன் மகன் மக ரெண்டு பேருமே பார்க்கதே கிடையாது. அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து அவங்களுக்கு அப்பப்போ சாப்பாடெல்லாம் கொடுத்து பார்க்கறது வந்து மருமக மட்டும்தான். அதை வந்து ஃபஸ்ட்டு அவங்க சிந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. கடைசி நேரத்தில் சிந்திச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சான்ஸ் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஒரு மாமி மாமியார் இறந்துட்டாலும் ஒரு மாமனாரை கேர் எடுத்து பார்க்கக்கூடிய சான்ஸ் இப்போ தான் நமக்கு கிடச்சிருக்கு. Okay friends, bye.